வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வீட்டில் வெற்றிலை வளர்ப்பதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பார்க்க இருக்கிறோம். வெற்றிலையை வீட்டில் வளர்ப்பதால் நிறைய நன்மைகள் இருக்கிறதா. வெற்றிலை நமது உடலில் இருக்கின்ற நோய்களுக்கு மிகவும் சிறந்த மருந்தாக அமைகிறது என்று நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த வெற்றிலை நமது வீட்டில் வளர்ப்பதால் கஷ்டங்கள் இருக்காது என்று சொல்லுகிறார்கள். மேலும் இந்த வெற்றிலை இருக்கும் வீட்டில் மிகுந்த நன்மைகள் நடப்பது மட்டுமின்றி தொட்ட காரியமெல்லாம் துலங்கும் என்றும், வெற்றிலை நமது வீட்டில் இருப்பதால் ஹனுமானின் ஆசீர்வாதம் முழுமையாக நிறைந்து காணப்படும் என்றும் ஜோதிட நம்பிக்கைகள் இருக்கிறது. அதனால் எந்தவித தீய சக்திகளோ எதிர்மறை எண்ணங்களோ நமது வீட்டில் எப்பொழுதுமே இருக்காதாம். பொதுவாக நாம் வீட்டில் உள்ள சுவாமிகளுக்கு பூஜை செய்தாலும் சரி, கோவில்களுக்கு சென்று அங்கு சுவாமிகளுக்கு பூஜை செய்து அர்ச்சனை செய்து வழிபடும் போதும் சரி, இந்த வெற்றிலையுடன் பாக்கு வைத்து பூஜிப்போம். அதுபோல ஹனுமான் சுவாமிக்கு வெற்றிலையால் மாலை கட்டி வழிபடுவதால் அவருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாக இருக்கிறது. இவ்வாறு வெற்றிலை ஒரு வீட்டில் இருந்தால் லட்சுமி தேவியே அந்த வீட்டில் வாசம் செய்வதாக அர்த்தமாம். பொதுவாக கடன் பிரச்சனை குறைய வேண்டும் என்றாலும் சரி, நமது வீட்டில் பணப்புழக்கம் அதிகமாக வேண்டும் என்றாலும் சரி, இந்த வெற்றிலை செடியை வீட்டில் வளர்த்தாலே போதுமா. இதே போன்று வெற்றிலையில் உள்ள மருத்துவ குணங்கள் என்று பார்த்தோமானால், வெற்றிலையை நன்கு மென்று சாப்பிடுவதால் நமது உடலுக்கு மிகுந்த நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிறது. வெற்றிலையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நமக்கு எப்பொழுதும் முதுமையான தோற்றம் ஏற்படாது தடுக்கிறது. மேலும் தொண்டை சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் வெற்றிலை சாறு ஒரு நல்ல மருந்தாக இருக்கிறது. இந்த வெற்றிலையில் நார்ச்சத்து, விட்டமின் ஏ, விட்டமின் சி மற்றும் கல்சியம் போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. இதனால் சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் சிரமப்படுகின்ற யாராக இருந்தாலும் ஒரு வெற்றிலையை எடுத்துக்கொண்டு அதன் மேல் சிறிதளவு நல்லெண்ணெய் தடவி அதனை சிறிது நேரம் சூடுபடுத்தி நமது நெஞ்சின் மேல் வைத்து வருவதால் நல்ல பலனை பெறலாமா. பொதுவாக பாலூட்டும் தாய்மார்களுக்கு உள்ள பெரிய பிரச்சனை என்னவென்றால் அவர்களுக்கு பால் கட்டிக்கொள்ளும். அதற்கு ஒரு வெற்றிலையை எடுத்துக்கொண்டு அதன் மேல் சிறிதளவு விளக்கெண்ணெயை தடவி அதனை சிறிது நேரம் சூடுபடுத்தி அதனை அவர்களின் மார்பின் மீது வைத்து வருவதால் அவர்களின் வலி குறைகிறது. வெற்றிலையை கசாயமாக செய்து தினமும் பருகி வருவதால் இதயம் நன்கு பலமாகிறதா, நுரையீரலில் இருக்கின்ற கபம் வெளியேறுகின்றதா. வெற்றிலையின் சாற்றை பாலுடன் கலந்து பருகினால் மனதில் ஏற்படும் பதற்றம் குறைகிறதாக சொல்லப்படுகிறது. வெற்றிலையை நன்கு மென்று சாப்பிடுவதால் கண் பார்வை அதிகமாகின்றது, எலும்புகள் பலமாகின்றது. அதே போல் எப்பொழுது வெற்றிலை சாப்பிட்டாலும் அதனுடைய காம்புகளை பிரித்து எடுத்துவிட்டுத்தான் சாப்பிட வேண்டுமாம். அதிக உடல் எடை உள்ளவர்கள் ஒரு வெற்றிலையில் 5 தொடக்கம் 6 மிளகு வைத்து மென்று சாப்பிடுவதால் நல்ல பலனை பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. குழந்தைகளுக்கு உள்ள அதிகப்படியான சளி தொல்லைகளை போக்க வெற்றிலை சாறுடன் மிளகு தூள் சேர்த்து சாப்பிடுவதால் மிகுந்த நன்மை அளிக்கிறது. அதே போன்று முழங்கால் வலி, மூட்டு வலி உள்ளவர்கள் ஒரு வெற்றிலையை எடுத்து அதனை சூடுபடுத்திக் கொள்ள வேண்டுமா. அதனை வலியுள்ள இடத்தில் வைத்து கட்டினால் வலி நீங்குகிறது. மேலும் தலையில் பொடுகு தொல்லை அதிகமாக உள்ளவர்கள் இந்த வெற்றிலையை அரைக்க வேண்டுமா? அரைத்த பேஸ்டை தடவி 1 மணி நேரம் ஊற வைத்த பிறகு தலை குளிப்பதால் பொடுகு பிரச்சனை முற்றிலும் நீங்குகிறது. முடியும் நன்றாக கருமையாக வளருமா. மேலும் வெற்றிலையை சாப்பிடுவதால் வாயில் ஏற்படும் துர்நாற்றத்தை போக்க மிகவும் உதவுகிறது. இவ்வாறு வெற்றிலை செடியை வீட்டில் வளர்ப்பதால் ஏராளமான நன்மைகள் எமக்கு கிடைக்கின்றது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.